மரங்களுக்கு தண்ணி, ஏன்னா மரங்களை பார்க்கும்போது இது மட்டும் ஞாபகம் வந்துச்சு. ஒரு ரெண்டு கருத்து மட்டும் பிரதீப். அதாவது இப்போ நான் மழையில போகிறேன், மழையில போகும்போது ஒரு கொடையை பிடிக்கிறேன். தண்ணி என் தலை மேலே விழுமா இல்லை சுற்றி விழுமா? சுற்றி விழும். என்கிட்ட கொடை இல்லை, நல்லா வளர்ந்த மரம் இருக்குது, அதோடைய நிழலில் போய் நிற்கிறேன். ஒரு ரெண்டு சொட்டு வேணா என் தலை மேலே விழும், மீதி தண்ணியெல்லாம் மரத்தை சுற்றி தானே விழும். ஏன் மரத்தை சுற்றி விழுதுன்னா அங்கே தான் மரத்தை குடிக்கிற வேண்டிய வேர் அங்கே இருக்குது. நாங்கள் தண்ணி எங்கே ஊற்றணும்? அங்கே தானே ஊற்றணும். நாங்கள் நேராக இங்கே ஊற்றுறோமே. இந்த விஷயங்களை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க, ரைட்? நீங்கள் ஒவ்வொரு விவசாயியும் உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ அதை வச்சு பண்ணுங்க. நீங்கள் எந்த மாதிரி எருவும் தயாரிக்கலாம், இலத்தழை வச்சு கூட எருவு தயாரிக்கலாம். மண்புழு உரம் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு. ரெண்டாவது, எந்த ஒரு லீடரும் ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்கள் நம்மாழ்வாரையும் ஃபாலோ பண்ணாதீங்க, நீங்கள் சுல்தான் இஸ்மாயிலையும் ஃபாலோ பண்ணாதீங்க, நீங்கள் பாலேக்கரையும் ஃபாலோ பண்ணாதீங்க. எந்த ஒரு லீடரையும் நீங்கள் ஃபாலோ பண்ண அவசியம் கிடையாது. நாங்கள் எல்லாம் கருத்து தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு விவசாயியும் ஒரு லீடர். அது நீங்கள் வந்து இது பெர்மா கல்ச்சரு, இது பயோடைனமிக்கு, இது ஆர்கானிக்கு, இது நேச்சுரல், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ ஒரு விவசாயி, உங்க வயல் உங்களுக்கு லாபகரமாக இருக்கணுமே தவிர என்ன சந்தோஷப்படுத்துறதுக்காக நீங்கள் மண்புழு உரம் தயாரிக்க கூடாது. புரியுதுங்களா? ஒவ்வொருத்தரும் நீங்க என்ன பண்ண முடியுமோ. சரி, நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன், நான் இயற்கை விவசாயம் தான் பண்றேன். என் நண்பர் வந்து ஜெயச்சந்திரன், அவர் வந்து பயோடைனமிக் பண்றாரு. அவர் கொஞ்சம் இது கொடுத்தாரு, பிடி ஃபைவ் ஜீரோ ஒன் கொடுத்தாரு. நான் போட்டுக்கலாமா? போட்டுக்க போட்டுக்க. பாலேக்கர் வந்தாரு, அவர் அம்ருத் பானி நல்லா இருக்குன்னாரு, அதை நான் சேர்த்துக்கலாமா? சேர்த்துக்க, உங்க இஷ்டம். நீங்க லீடரை ஃபாலோ பண்ணாதீங்க. இதெல்லாம் பாலிடிக்ஸா இது? உங்க வயல், உங்க மண்ணுக்கு எது நல்லா இருக்கோ, எந்த காம்பினேஷன் ஒர்க் ஆகுதோ அது யூஸ் பண்ணுங்க, அருமையா வளருங்க. அதுதான் முக்கியமே தவிர ஒரு சிஸ்டம்னு இல்லாம as long as we follow non-chemical agriculture, non-poisonous agriculture, இந்த பேசிஸ்ல தான் தமிழ்நாடு அரசு ஆர்கானிக் ஃபார்மிங் பாலிசி கிரியேட் பண்ணியாச்சு. அதில் நானும் பங்கு இருந்தது. அதில் வந்து என்னுடைய ரெக்கமெண்டேஷன் கண்டிப்பாக அதில் இன்க்ளூட் ஆகிருக்கு. சிஎம் ரிலீஸும் பண்ணிட்டாரு. ஒவ்வொரு நல்ல இயற்கை விவசாயியுடைய வேளாண் இந்த மாதிரி இருக்கிற ஃபார்ம்ஸை அரசு ஐடென்டிஃபை பண்ணி அதை நோடல் சென்டராக டிக்ளேர் பண்ணி அங்கே ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நடக்குமே தவிர கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் நடக்கணும்னு அவசியம் இல்லைங்கிற கருத்து அதில் வந்தாச்சு. சிஎம் ரிலீஸும் பண்ணியாச்சு. So that would be a good beginning. அது வெளியே வந்தாச்சு பாலிசி. அதனால நான் ஓப்பனாக சொல்கிறேன் உங்ககிட்ட, இது இன்னும் மேற்கொண்டு நல்லபடியாக வளரணும். வாழ்த்துக்கள். இந்த மாதிரி உதயசங்கர் ஐயா, பாலு ஐயா அவங்க எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. மகிழ்ச்சி, வந்தேன், பார்ட்டிசிபேட் பண்ணேன், ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்து. Children, do your best. And நான் இதுதான் படிக்கணும் அதுதான் படிக்கணும்னு கட்டி சவரம் ஆகாது, குட்டி சவரம் ஆகாது. உனக்கு என்ன இஷ்டம் இருக்கோ நீ படி.
என்ன இஷ்டம் இருக்கோ படி. நான் படித்தது விலங்கியல், எனக்கு பிடிச்சது விலங்கியல், அதனால நான் விலங்கியல் படித்தேன். ஆனால் நீ வந்து ஸ்டேட் போர்டு புக்காக படிக்கிற, டுவெல்த்து புக் எடுத்து பார்த்தேன்னா என்னுடைய ஃபோட்டோவோட என்னை பற்றி எழுதியிருக்கிறாங்க. இதோட பெரிய அச்சீவ்மெண்ட் எதுவுமே கிடையாது வாழ்க்கையில், right? So you know like உனக்கு வந்து என்ன ஐடென்டிஃபை பண்ணுவோம், எப்படி க்ரோ பண்ணுறோம், passion is more important than degrees and marks. Is that clear to you all children? So please do your best and come up very well in life. All the best and good luck to you all. Drip irrigation வந்து தண்ணி அப்பப்போ கொடுக்கறதுக்காக தான். ஆனால் எங்கே கொடுக்கணுங்கிறது அதுதான். நீங்கள் வந்து ஸ்நாக்ஸும் வாயில தான் சாப்பிட்றீங்க, மீல்ஸும் வாயில தான் சாப்பிட்றீங்க. அதே மாதிரி தான் அது ட்ரிப்பாக இருக்கட்டும், மெயின் வாட்டர் இருக்கட்டும், எப்போதுமே எங்கே ரூட்ஸ் இருக்கோ அங்கே தான் கொடுக்கணுமே தவிர ட்ரங்க் கிட்ட கொடுக்கக்கூடாது. தம்பி நீ என்ன கேட்ட? மண் மண் எப்படி உருவாச்சு ஐயா? அதாவது மண்ணுக்குன்ற வயசு கிடையாது, பாறைக்கல்லுக்கு வயசு. ஒவ்வொரு நாளும் மண் உற்பத்தி ஆகுது, ஒவ்வொரு நாளும், ரைட்? எவ்ரிடே. எப்படின்னா அந்த காலத்துல ஆட்டுக்கால் இருக்கு இல்லையா, அதில் அரிசி போட்ட மாவு உருவாகுது பாருங்க, அதான் வெதரிங் ப்ராசஸ் அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் டெய்லி உருவாகுது. இப்போ நீ நடந்து போகும்போது காற்று அடிச்சதுன்னா மண் ஒன்று குத்துற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பாறைக்கல்ல கா பாத்து பட்டு பட்டு உருவாகிறது தான் மண். ஒரு இன்ச்சு மண் உருவாகிறதுக்கு இரநூத்தி ஐம்பதுலேருந்து நானூறு ஆண்டுகள் ஆகுது. அதாவது மண் வந்து ஒரு இன்ச்சு மண் உருவாகிறதுக்கு இரநூத்தி ஐம்பதுலேருந்து நானூறு ஆண்டுகள் ஆகுது, ஒரு இன்ச்சு மண். அந்த மண்ணை நான் பாதுகாக்கணும், இல்லைன்னா மண் சரிவில் எல்லா மண்ணும் போயிட்டு இதில் தண்ணியில் போய் சேருது கடலில், ரைட்? ஸோ மண் வந்து ஒவ்வொரு நாளும் உருவாகுது, மண்ணுக்கு வயசு கிடையாது. வெதரிங் ப்ராசஸ் அப்படின்வாங்க. நீங்கள் ஆங்கிலத்தில் போட்டு பாருங்க கூகுளில் வெதரிங் ப்ராசஸ். ஐயா
இல்லை, எனக்கு எனக்கு வந்து ஒரு கேள்வி மட்டும் இல்லைங்க ஐயா, இது ஒரு என்னுடைய கோரிக்கை. எங்க விவசாயிகள் மட்டுமே, இது வந்து சாதாரணமா பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நிகழ்ச்சி. எங்க விவசாயிகள் எல்லாருமே உங்களோட ஒரு நாள் முழுக்க இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு நாள் முழுக்க ஆடி மாசம் ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க ஒரு விதை திருவிழா வைப்போங்க. இது வரைக்கும் விவசாயிகளின் கலந்துரையாடல் நிகழ்ச்சி தான். ஏறக்குறைய நீங்க தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் விவசாயியா இருக்கிறீங்க, ஒரு பர்சன்ட் தான் நீங்க இதுவா இருக்கீங்க. ஆகவே அந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வரணும்ட்டு இந்த குழு மூலியமாவே கேட்டுக்கிறேங்க. வர்றதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்க சொல்ற தேதியில அந்த நிகழ்ச்சி நாங்க வைக்கிறோம்.
கூப்பிட்டு உட்கார வச்சு சாதம் இதுவும் போட்டாங்கன்னா சாப்பிட்டு சா போகலாம். இது இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் இவங்க மேலெல்லாம் எனக்கு ரொம்ப பயங்கர கம்ப்ளைண்ட்டுங்க. இவங்கெல்லாம் கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும் எனக்கு டீ கொஞ்சம் பிடிக்கும்ன்ட்டு, ஆனால் ஒரு கப் டீயும் கொடுக்க மாட்டாங்க. இதை நம்மாழ்வார் மட்டும் தாங்க என்னை வந்து மரியாதை கொடுத்த அந்த ஆள். அவர் மட்டும் தான் நான் வந்த உடனே சொல்லுவார், டீ குடிக்கிற உமர் கயாம் வந்துட்டான், அவருக்கு முதல்ல ஒரு டீ கொடுத்துருங்க அப்படின்னுவாரு. அவர் போன பிறகு சும்மானாச்சும் அவர் படத்துக்கு மட்டும் மாலை போடுறாங்க தவிர இவனுக்கு ஒரு கப் டீ கொடுக்கறது கிடையாதுங்க யாருமே. அதெல்லாம் கொடுக்குறீங்கன்னு ப்ராமிஸ் பண்ணால் நான் கண்டிப்பாக வந்து நான் நிகழ்ச்சி பண்ணிட்டு போறேன். இப்போ வேண்டாம், இப்போ சாப்பிட்ற டைம், இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம்.
இல்ல ஐயா, நான் மன்னிக்கணும், எனக்கு உங்களுக்கு டீ பழக்கம் இருக்குதுன்றது தெரியாது எனக்கு. நான் உங்களுக்கு நான் சென்னையில உங்களை சந்திக்க வரும்போதெல்லாம் நீங்க எனக்கு மோர் கொடுத்தே பழக்கப்படுத்திட்டீங்க. வந்தா ரெடிமேடா ஒரு ஆவின் மோரை கொடுத்துறீங்க. ரொம்ப நன்றி. நான் அந்த என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ல, எங்களுடைய பருவகால பயிர் சாகுபடி நிகழ்ச்சி வந்து அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு நாள் முழுக்க எங்களோட நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
அதாவது நான் காலையில் வந்து மாலையில் என்னை அனுப்பி வச்சுட்டிங்கன்னா போகிறோம். ஏன்னா வீட்டில் சில ப- எனக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கு.
ரொம்ப நன்றி. ஐயாவோட ஐயாவோட நிகழ்ச்சி யாருக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்ததுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் எழுந்து நின்று கை தட்டலாம். ரொம்ப நன்றி ஐயா. ஐயா உங்க மரியாதையை ஏத்துக்கிறாரு, உங்க மரியாதையை ஏத்துக்கிறாரு. ரொம்ப நன்றி. நாங்க வந்து.